மெய்யடியார் பெருமக்களே, இந்த மண்ணுலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நலமாகவும் வளமாகவும் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச் சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனைகளோடு துயில் உணருங்கள். ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி அருமையாக வாழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் நாள்தோறும் வளமாகவும் நலமாகவும் வாழ்நாள் முழுவதும் வாழ்வீர்கள் என்று கூறி, இன்று முதலாம் திருமுறை முதலாம் திருமுறையிலே அறுபத் திருப்பாற்றுறை திருப்பாற்றுறை என்ற திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சோழ வளநாட்டினுடைய வடகரை தலம் இந்த திருப்பாற்றுறை. திருச்சிராப்பள்ளியிலிருந்து கல்லணை போகிற வழியில் பேருந்தில் ஏறி பனையபுரம் என்ற ஊரிலே இறங்கி வடக்கு நோக்கி வர வேண்டும். இத்தலத்துக்கு போந்தபோது மார்க்கண்டேய முனிவர் சிவபூஜைக்கு பால் இல்லை, அந்த பால் இல்லாமையினால் வருந்தி போ வருந்திய போது சிவபெருமானுடைய அருளினாலே பால் பெருகியது. அதான் பால் துறை, பால் துறை, பாற்றுறை என்று பெயர் பெற்றது. கொள்ளிட நதியினுடைய தென்கரையிலே உள்ளது. இறைவனுடைய திருப்பெயர் திருமூலநாதர். இறைவியினுடைய திருப்பெயர் பெயர் மோகநாயகி, மோகநாயகி மேகலாம்பிகை. தீர்த்தம் திருக்குளம். திருவானைக்காவிலிருந்து கிழக்கே எட்டு மைல் தூரத்திலே உள்ளது திருப்பாற்றுறை. திருப்பாற்றுறை திருச்சிற்றம்பலம். திருத்தவத்துறையை வணங்கி பிற தலங்களையும் வணங்க திருவளம் பற்றிய திருவில்லம் பற்றிய ஞானசம்பந்த பிள்ளையார் திருப்பாற்றுறையை வணைந்தார்கள். அத்தலத்தை எழுந்தருளியுள்ள ஏர் உயர்த்த பெருமானை வணங்கி காரார் கொன்றை என்னும் இப்பதிகத்தை அருளி செய்தார்கள்.
இந்த பதிகத்தை அருளுகின்ற காலத்திலே பிள்ளையாருடைய திருவுள்ளம் சன்மார்க்க நெறிக்கன் சன்மார்க்க நெறிக்கன் நாயகி நாயகி தலைமையில் இடுவதாக. தலைவியாகிய தன்னுள்ளத்திலே தலைவன் உருவன்று வேறொன்றும் தோன்றாத நிலையிலே வாடி வருந்தி பிரிந்து நுகரும் இன்ப நிலைகளை எல்லாம் இந்த தோன்ற இந்த திருப்பதிகத்தை அருளி செய்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம். பதிகம் ஐம்பத்தி ஆறு, திருப்பாற்றுறை, நான்காவது பாடல். பூவும் திங்கள் புனைந்த முடியினர், பூவும் திங்கள் புனைந்த முடியினர், ஏவில் நல்லார் எயில் எய்தார் பாவம் தீர்வு பாவம் தீர் புனல் மல்கிய பாற்றுறை ஓ என்று என் சிந்தை ஒருவரே, ஓ என் சிந்தை ஒருவரே. மூழ்கி மூழ்கி உடையோருடைய பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியவர், பாவம் தீர்க்கக்கூடியவர் நம்பெருமான். மூழ்கியவருடைய பாவங்களை போக்கும் தீர்த்த நலமுடையது திருப்பாற்றுறை. அப்படிப்பட்ட திருக்கோள் திருப்பாற்றுறை. அந்த திருப்பாற்றுறையிலே மலர்களையும் பிறைமதியையும் புனைந்து திருமுடியினராய் ஒரே கணையினாலே பகைவராய் வந்த அடைந்த அசுரர்களுடைய முப்புறங்களை அழித்த இறைவரே, என் மனம் பிறவற்றில் செல்லாது. என் மனம் வேற எங்கேயுமே போகலையே, என் மனம் பிறவற்றில் செல்லாது ஓவுதல் செய்ய ஒருவராவர். அம்பாள் அடையார்புரம்னா அம்பார் அடையார்புரத்தை அழித்தவர் ஒரே கண கணையினால. திருச்சிற்றம்பலம். பூவும் திங்கள் புனைந்த முடியினர் ஏவில் நல்லார் எயில் எய்தார் பாவம் தீர்ப்புனல் மல்கிய பாத்துரை ஓ சிந்தை ஒருவரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவர் திருப்பாற்றுறை சென்று மார்க்கண்டேய மகரிஷிகளால் பாலபிஷேகம் செய்ய முடியாது, பாலாக பெருகின்றல்ல அந்த திருப்பாற்றுறையை நாம் வணங்கி பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேரருள் பெற்று பேரானந்தமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியே திருச்செங்கோடு சன்மார்க்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.